ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து மருதாணி பார்ப்போம். மருதாணினா மருதாணி இலை கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் உடனே செய்கிறது. அது பார்க்கலாங்களா? வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் வீடியோவை பாருங்கள். முதல்ல தண்ணி ஊற்றிக்கலாமா? ஒரு கிண்ணத்தை வச்சுருக்கேன், அந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வந்து இங்கே பார்த்துக்கோங்க, புளி, சோம்பு, கிராம்பு, இது ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கிட்டே வரேன், பார்த்துக்கிட்டே இருங்க. சோம்பு, புளியை வந்து இப்படி பிச்சு பிச்சு வச்சுருக்கேம்மா, அதை போட்டுட்டேம்மா. அடுத்தது கிராம்பு, அடுத்தது டீ தூள்மா. டீ தூள் 2 ஸ்பூன் போடணும்மா. 2 ஸ்பூன் டீ தூள் போட்டுட்டு இப்போ வந்து இதை கலக்கிட்டு இங்கே பாருங்கள், அதெல்லாம் நல்லா கலக்கணும். கலக்கிட்டு இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கலாங்களா? இது வந்து உடனே செய்கிறதுமா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷனு, டான்ஸு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மருதாணி அரைச்சி செய்யணும் அப்படின்ற தேவையே கிடையாது. இது உடனே செஞ்சு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கெலாம் உங்களுக்கு கையில் வச்சு எடுத்து பிள்ளைங்களை டான்ஸுக்கு அனுப்பலாம், ஃபங்க்ஷனுக்கு அனுப்பலாம், என்ன வேணால் செய்யலாம். இது பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேம்மா. அது நல்லா கொதிக்கணுமா, கொதிக்கட்டும். கொதிச்சிச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது ஒன்றும் இல்லைம்மா, இது மாதிரி செஞ்சுட்டு இதில் குங்குமம் போட்டு நம்ம வச்சோன்னாலே, அதுவும் கோபுரம் குங்குமம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வீட்டில் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுமா. இதெல்லாம் வந்து பழைய காலத்து முறைமா. இதெல்லாம் அந்த காலத்தில் மருதாணி ஒத்துக்காதவங்களுக்கு, சில பேருக்கு மருதாணி ஒத்துக்காது, குளிர்ச்சி ஆகிடும், சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களாம் போட மாட்டாங்க. இதெல்லாம் போட்டால் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, உங்களுக்கு சீக்கிரமாகவும் ஆகிடும். குழந்தைங்களுக்கு, குட்டி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலலாம் போட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் இது செஞ்சு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுமா, இது கொதிச்சிச்சின்னா நல்லா வரும் உங்களுக்கு. பாருங்கள், கொதிக்குது.
நாங்கள் புதுசாக வீடியோ போடுறோமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைபே யாரும் பண்ணவே மாட்டேன்றீங்க. அது பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு நிறைய இந்த மாதிரிலாம் நான் நிறைய கொடுக்குறேன். மருதாணி இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதே நிறைய விதம் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கூட காட்டுறேன். நான் உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். நான் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இதில் நிறைய விதம் வீட்டில் இருந்து செய்கிறதே இருக்குது. இது பாருங்கள், நல்லா அது கொதிக்கணும். கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். பாரு கொதிக்குது பார்த்தீங்களா? இப்படி கொதித்து சுண்டி வரணும். ஒன்றும் இல்லை, இதில் என்ன புளி போட்டிருக்கோம், சோம்பு போட்டிருக்கோம், டீ தூள் போட்டிருக்கோம், கிராம்பு போட்டிருக்கோம், அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு குங்குமம் வேணும். எல்லாம் வீட்டில் இருக்கிறது தான்மா, எதுவும் நீங்கள் போய் வாங்க வேண்டிய வேலையே கிடையாது. எல்லாம் வீட்டில் உள்ளது தான். அதை வச்சே நம்ம செஞ்சுக்கலாம். டான்ஸு, ட்ராமா, பிள்ளைங்களுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் திடீர்னு வரும் பாருங்கள். அப்போ டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துலேயே போட்டுட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம் பிள்ளைங்களை. நீங்கள் கூட போட்டுக்கலாம், பெரியவங்க கூட. இதில் டிசைன் வச்சுக்கலாம், மருதாணி மாதிரி நார்மல் ரவுண்டு வச்சுக்கலாம். பழைய காலத்தில் ரவுண்டு வைப்பாங்க பாருங்கள், அதுவும் வச்சுக்கலாம், டிசைனும் வச்சுக்கலாம். இதில் என்ன வேணால் செய்யலாம். நான் உங்களுக்கு டிசைன் போடும்போது திருப்பி காட்டுறேன். அவ்வளோதாம்மா. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு சுண்டி போச்சுங்களா? இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாரும்மா, நான் வடகட்டிக்கிட்டு இருக்கேன். வடிகட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அவ்வளோதாம்மா. நான் குங்குமத்தை போட்டு கலக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்தம்மா, இந்த ஜூஸ் இருக்குல்ல, ஜூஸில் வந்து நம்ம நல்லா ரெட் கலரில் குங்குமம் இருக்கணும். அந்த குங்குமத்தை போட்டு கலக்கணும்மா. நல்லா குங்குமத்தை போட்டிருக்கேன். ரெட் கலர் குங்குமம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா அது. அவ்வளோதாம்மா. இப்போ நம்ம கையில் டிசைன் வேணும்னா டிசைன் வச்சுக்கலாம், இல்லை பழைய மாதிரி வேணும்னா பழசு மாதிரி வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு கையில் போடுறேன். இதோம்மா கலக்கியாச்சு. இதை போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். கலக்குனதை அந்த டிசைன்ல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரு தீக்குச்சி வச்சு போட்டிங்கனாலே போதும்மா. ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த குச்சிலேயே அந்த டிசைனை ஃபில் பண்ணிக்கிட்டே வர வேண்டியது தான். அது சும்மா ட்ரை ஆகிற வரைக்கும் இருக்கணும், அவ்வளோதான். சும்மா காயிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலலாம் உங்களுக்கு காஞ்சிரும். ஃபேன் காற்றுல உட்காந்துக்கிட்டிங்கன்னா.
உங்களுக்கு நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை வச்சுக்கலாம்மா, நம்மளோட இஷ்டம்தான். டிசைன் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி பேனாவில் எடுத்து நமக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து பேனாவில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் டிசைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் பேனாவில் வரைஞ்சிருக்கோம். உங்களுக்கு அப்படியே டிசைன் பண்ண முடியும்னா பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லாட்டி பேனாவில் வரைஞ்சிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும் டிசைன். குங்குமம் வண்டி கொஞ்சம் சிகப்பு குங்குமமாக வச்சிங்கன்னா கொஞ்சம் கலர் வேறு மாதிரி இருக்கும்மா. மெரூன் கலர் குங்குமம் வச்சிங்கன்னா அந்த கலர் வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதான், எல்லாம் இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்கிறது தான். இதை ஃபுல்லாக போட்டாச்சுமா. இந்த இது பண்ணுவாங்க பாருங்கள், அப்படியே காட்டு பாப்பா. இது காய கூட வைக்கலம்மா, உடனே எடுத்து உடனே காமிச்சிட்ருக்குறோம்மா. இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து ஆற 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 இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற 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 உங்களுக்கு கலர் நல்லா வந்துடும்மா, பளிச்சுன்னு வந்துடும். அவ்வளோதாம்மா, உடனே போட்டு உடனே போட்டுடலாம் மருதாணி.